இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. எல்லோருடைய வழிகளையும் புரிந்து கொள்ள தேவையில்லை. எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும். யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் தோன்றாது. இருக்கும்போதே அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்ட பழகுங்கள். என்றும் தொடரும் இன்பமான வாழ்க்கை. வாழ்க்கையின் பிற்பகுதியில் திரும்பி பார்க்கும்போது பிறர் முகத்திலும் நம் முகத்திலும் புன்னகை வரக்கூடிய வகையில் வாழ்ந்துவிட்டால் போதும். வாழ்க்கை சொர்க்கமானது. பிறரும் நம்மை போன்று வாழ ஆசைப்படுவார்கள். நம் எண்ணங்கள் வலிமையானவை. அவற்றை நாம் பூக்களைப் போல தூவவும் முடியும், கற்களைப் போல எரியவும் முடியும். நாம் பூக்களை தூவினால் அவை மாலையாக வருகின்றன. நாம் கற்களை எறிந்தால் அவை காயங்களாக நமக்கே திருப்பி வருகின்றன. நாம் தூவ வேண்டியது பூக்களா கற்களா? கொஞ்ச இதயங்களையாவது நாம் கொள்ளையடித்து நமக்கான இதயங்களாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் எப்போது மலர் தூவுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.